அதனால ஆப்பர்ச்சுனிட்டி இப்ப இருக்குதா, செய்ங்கோ, நல்லக செய்ங்கோ. செய்யக்குள்ள முஸ்லிமா நன் முஸ்லிமான்னு மட்டுமல்ல, மிருகங்களுக்கு செய்யலும் அதுக்கும் செய்ங்கோ. யாருக்கு? யாருக்கு? ஹயாத்துல் ஹயவான் என்ற கிதாபுல வந்திருக்குது. எங்க சாப்பிட போட்டி சாப்பிடுறதுக்கு இந்த காகம் எல்லாம் இப்படியே சுத்தி கொண்டிருக்கும். சம்டைம் ஒரு நாளைக்கு உங்களோட உங்களோட சாப்பாட்டு சுப்ராங்கட காதுல கண்ட பட்டுட்டுது. இது நல்லா அவதானிங்கோ. இப்ப வரும் ரெண்டு மூணு காகம் வந்து அங்க நிற்கும். இப்ப நீங்க சாப்பிடக்குள்ள அது ஒரு ஜாதி குரல்ல கா கா கான்னு சொல்லும், அது கேக்குது சாப்பாடு தான்னு சொல்லி. நீங்க கொடுக்க இல்லைண்டா அது சொல்லுமாம், நாங்க திடீர்னு வந்த விருந்தாளிகள் தானே, இன்றைக்கு எங்களுக்கு தாரத்துக்கு ஒன்றும் இல்லை போல, அதனால தர இல்லைன்னு எங்க போயிட்டுடுவாங்க? எங்க போயிட்டணும்? ரெண்டாம் நாளும் வரும், ரெண்டாம் நாளும் வரும். நீங்க கொடுக்க இல்லையா அது சொல்லுமாம், இப்படிப்பட்ட கஞ்சன்ட்டையா அல்லாஹ் எங்களை அனுப்பி வச்சான், அதுக்கும் பதுவா செஞ்சுட்டு போகும். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர். கேட்டு வந்தவனை கொடுத்த திருப்பி அனுப்பாதே, கொடுத்து அனுப்பு. அது நாயாக இருக்கட்டும், அது பூனையாக இருக்கட்டும், அது காகமாக இருக்கட்டும், அது எதுவாக இருக்கட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர் வந்தாரா, யாருக்கு வாப்ப சொல்லி மாற்று மதத்தோடு சொல்லி நாளைக்கு நான் அவருடைய மதத்துக்கு போய்த்து அவர் ஏண்ட மதத்துக்கு வரையணும். தாவாவில் ஈடுபடக்கூடிய எல்லாருக்கும் சொல்றேன், நான் இன்றைக்கு ஈவினிங் சொன்னேன், இந்த ஆயத்தை கவனமா கேளுங்க. உதுஉ இலா சபீலி ரப்பிக, ஓதுங்களேன், பில் ஹிக்மா வல் மௌஇதத்தில் ஹஸனா வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். இதோட ஆயத்து முடியல, இதோட ஆயத்து முடியல. அல்லாஹ் சொல்றான், தாவத்து கொடுங்கோ, மக்கள் அல்லாஹ்வின் பக்கம் அலைங்கோ, அது எந்த வழியில் அழைத்தாலும் அலைங்கோ. முஅஸ்ஸின் பாங்கு சொல்றாரு, உலமாக்கள் இல்ம கொண்டு அழைக்கிறாங்க, பொதுமக்கள் தீனை கொண்டு அழைக்க, ஒவ்வொன்றை கொண்டு அழைக்கிறாங்க. அலைங்க அல்லாஹ்வின் பக்கமாக. பில் மௌஇலத்தில் ஹஸனா, அழகான உபதேசம், அழகான புத்திமதிகள். வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், மிக அழகான முறையில தர்க்கம் செய்யுங்கோ. தர்க்கம் என்றது நாங்க வெத்திரத்துக்கல்ல, தர்க்கம் என்றது ஹக்கு வாழோணும் என்றதுக்காக வேண்டி நாங்க தர்க்கம் செய்வோம். அன்புக்குரிய இதை சொல்லிப்பட்டு அல்லாஹ் சொல்றான், இன்ன ரப்பக ஹுவ அஅலமு பிமன் ضل அன் சபீலிஹி வ ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்க தாவத்துடைய வேலை செய்றீங்க, நீங்க ஜமாத்தில் இருக்கிறீங்க, நீங்க தௌஹீதில் இருக்கிறீங்க, நீங்க அந்த இஸ்லாத்தில் இருக்கிறீங்கன்றதினால நீங்க யாரு நினைச்சவானம் எங்களுக்கு சுவர்க்கம் கிடைச்சிச்சுன்னு சொல்லி, இன்ன ரப்பக ஹுவ அஅலமு பிமன் ضل அன் சபீலிஹி வ ஹுவ அஅலமு பிமன் இஹ்ததா. அல்லாஹ் சொல்றான், அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் நீங்க நல்லவரா, அழைக்கப்படுறவர் நல்லவரா, அழைப்பவர் நல்லவரா என்பது யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நாங்க மிம்பர்ல ஏறி ஹுத்பா செய்றோம், எங்களுக்கு சுவர்க்கம் இல்ல.
நாளைக்கு அல்லாஹ் காப்பாத்துவானாக. அந்த நிலை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நபி பயான் செய்றாங்க. சில மக்கள் நரகத்தில் இருப்பாங்க. அவங்க கேட்பாங்க, நீங்க எப்படி நரகத்துக்கு வந்தீங்க? நாங்க தானே உங்களை நினைச்சோம், உங்களுக்கு சுவர்க்கம் உலகத்திலே வாஜிபாகிட்டு சொல்லி சொல்லுவாங்க. நாங்க சொன்னோம், செய்யல. எங்கள்கிட்ட இல்ம் இருந்துச்சு, அமல் செய்யல.